Hi, இப்போ நம்ம பார்த்துக்கிட்டோன்னா முதுகு வலி அடிக்கடி வந்துக்கிட்டே இருக்கும் இல்லையா? அவங்களுக்கும் சிலப்போ என்ன அவங்களுடைய ஒர்க்கிங் லைஃப் ஸ்டைலு வந்து கொஞ்சம் ரொம்ப நேரம் நிற்கிற மாதிரியோ ரொம்ப நேரம் உட்காந்துட்டே இருக்கிற மாதிரியோ இருக்கும். ரொம்ப நேரம்னா ஃபுல்லாகவே சிலவங்க உட்காந்துட்டே இருப்பாங்க, சிலவங்க நின்றுட்டே இருப்பாங்க, அல்லது அடிக்கடி பேக் பெயின் வந்துட்டு இருக்கவங்களா இருக்கும். அவங்களுக்கு திருப்பி திருப்பி முதுகு வலி வராமல் இருப்பதற்கு செய்ய வேண்டிய ஒரு சிறந்த ஒரு 3 உடற்பயிற்சி பற்றி தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இந்த 3 உடற்பயிற்சியுமே கோர் மசில் ஸ்ட்ரென்தனிங் சொல்லுவாங்க. அதாவது இடுப்பை சுற்றிய முக்கியமான சதைக்கான பயிற்சிகள். ஓகேங்களா? இதை நம்ம டெய்லி நம்ம ஃபாலோ பண்ணும்போது முதுகுவலிக்கூடிய அடிக்கடி வரக்கூடிய எபிசோட்ஸ், அதாவது அடிக்கடி வரக்கூடியது தடுக்கலாம், இல்லைன்னா வராதவங்க திருப்பி வராமலே ஆக்கலாம். அதாவது வந்துட்டு ஒர்க்கிங் ஸ்டைலில் இப்போ வரலாமோ வந்துருமோ அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க இல்லையா? அவங்க இதை டெய்லி ப்ராக்டிஸ் பண்ணாலும் அவங்களுக்கு முதுகுவலி வராமல் தடுக்கலாம். இது முழுக்க முழுக்க கோர் மசில் ஸ்ட்ரென்தனிங்கை பேஸ் பண்ணி உள்ள எக்ஸசைஸ் தான். சரிங்களா? கோர் மசில்ஸ்ன்னு பார்த்துட்டிங்கன்னா நம்ம இடுப்பை சுற்றி உள்ள மேஜர் மசில்ஸ் நிறைய. இந்த கோர் மசில்ஸ் எக்ஸசைஸ் பார்த்துட்டிங்கன்னா நாங்கள் வந்து நிறைய விதமான எக்ஸசைஸ் டீச் பண்ணுவோம். பார்த்தீங்கன்னா abdomen strengthening, back strengthening, core muscle strengthening. அதாவது அடிக்கடி ஃப்ரீக்வெண்ட்டாக வரவங்களுக்கு அல்லது அவங்க ஐடியில் ஒர்க் பண்ணுறவங்க, ரொம்ப நேரம் ஸ்டாண்டிங்கில் நிற்கிறவங்க, ஷாப்பில் நிற்பாங்க இல்லையா, இவங்களுக்கு டீச் பண்ணக்கூடிய எக்ஸசைஸை பற்றி தான் நம்ம இப்போ பார்க்க போகிறது. ஓகேங்களா? கவனமாக பாருங்கள். டெய்லி காலையில் இருக்கா சாயங்காலம் இருக்கா நம்ம அதே மாதிரி எத்தனை முறை நம்ம பண்ண சொல்கிறோமோ அதை மாதிரி பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக ரிசல்ட் கிடைக்கும். நம்ம இது இந்த கிளினிக்கில் நம்ம யூஸ் பண்ணிகிட்ருக்க எக்ஸசைஸ் தான் இது. 4 காலில் நின்றுட்டு இந்த வயரை வந்து எக்கி ஹோல்ட் பண்ணி 10 செகண்ட்ஸ் இதே மாதிரி 3 தடவை பண்ணணும். இது வந்து கோர் மசில்ஸ்லேயே ரொம்ப முக்கியமான ஒரு மசில் வந்து டயஃப்ராம். அந்த மசில் நல்லா நம்ம ப்ரீத் ஹோல்ட் பண்ணி பண்ணுறதுனால அந்த மசில் நல்லா ஸ்ட்ராங் ஆகும். ஓகேங்களா? இது ஃபஸ்ட்டு எக்ஸசைஸ். இப்போ ரெண்டாவது எக்ஸசைஸ் பார்த்துட்டிங்கன்னா அதே மாதிரி 4 காலில் நின்றுட்டு ஒரு கை அதுக்கு ஆப்போசிட் சைடில், எதிர் சைடில் உள்ள கால் அப்படி தூக்கிட்டு 10 செகண்ட் ஹோல்ட் பண்ணணும். அதே மாதிரி ஒரு சைடுக்கு 5 தடவை, அப்போ ரெண்டு சேர்த்து வந்து 10 டைம்ஸ் வந்துடும். இது ஒரு 5 டைம்ஸு, அது ஒரு 5 டைம்ஸ். இந்த எக்ஸசைஸை பார்த்துட்டிங்கன்னா நம்ம வந்து சூப்பர்மேன் எக்ஸசைஸ்ன்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? இதில் வந்து ஸ்ட்ரென்தன் ஆகும்போது ஆப்போசிட் டைரெக்ஷனில், அதாவது கிராஸ் பொசிஷனில் வந்து மசில் ஸ்ட்ரென்தன் ஆகும்.
மொத்தமாக 10 தடவை பண்ணுங்க. 5 5 தடவை, ஒவ்வொரு சைடுக்கு 5 5 தடவை வச்சு. அப்புறம் பார்த்தீங்கன்னா இது வந்து மூணாவது எக்ஸசைஸ். இந்த மாதிரி சைடில் படுத்துட்டு இந்த எல்போ இந்த மாதிரி ஊனிக்கோங்க. மேலே இருக்க காலை ஃப்ரண்டில் வச்சு இப்போ கையை மேலே தூக்கிக்கோங்க இதே மாதிரி. அப்போ இந்த காலையும் கையையும் ப்ரெஸ் பண்ணி ஹிப்பை மட்டும் ரைஸ் பண்ணுங்கள். 10 செகண்ட் ஹோல்ட் பண்ணி ஒரு சைடுக்கு 5 முறை, அப்படி 10 முறை பண்ணுங்க. இந்த சைடு 5 முறை, அந்த சைடு 5 முறை. இப்படி பண்ணும்போது இந்த சைடில் உள்ள core muscles எல்லாம் ஸ்ட்ரென்தன் ஆகும். சைடில் உள்ள core muscles எல்லாம் இதனால் ஸ்ட்ரென்தன் ஆகும்.